அதனால நான் கூட சில நேரங்கள்ல திருமணங்களுக்கு போகாட்டி கூட இறப்பு சம்பந்தப்பட்ட காரியங்களிலே நான் கலந்து கொள்வதுண்டு. அதில் எனது தொழிலை கற்றுக் கொடுத்த முதலாளி இறந்த பிறகு அந்த சமாதி மேடைக்கு செல்லும் பொழுது, அவரை கொண்டு செல்லும் பொழுது தோளிலே சுமந்து சென்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு இதுவரையிலும் அவரை பிரிந்து நான் இருபது ஆண்டுகள் ஆகிறது. இந்த இருபது ஆண்டுகளிலே எனக்கு நிறைய இனிய முஸ்லிம் நண்பர்கள் இருந்தாலும் கூட அந்த பாடையை தூக்குவதை வந்து எங்களை ஒதுக்கிறாங்க. அது என்ன காரணம்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அது மட்டுமின்றி எங்க இந்து கோயில்கள்ல இப்ப எங்க வக்ரகாளி அம்மன் கோயிலுக்கு நான் இங்கேருந்து பத்து பேரை கூட்டிட்டு போறேன்னு வைங்க, அதுல முஸ்லீமும் வர்றாங்க, கிறிஸ்டின்ஸும் வர்றாங்க. அவங்க வந்து எங்களுடைய கரு உலகத்துல வந்து அந்த அம்மனை நேரடியாக தரிசனம் பண்ணி அவங்களுடைய கோரிக்கையை வேண்டிக்கிறாங்க. அங்கே ஜாதி மத பேதமற்ற ஒரு சிறப்பு வழிபாடு அங்கு நடக்கின்றது. அதே போல் இங்கே நமது நவா பள்ளிவாசல்ல நானும் நண்பர்களோடு முப்பது வருஷம் முஸ்லீம்களை கலந்துட்டேன் ஒழிய பள்ளிவாசல்ல உள்ள போய் உட்கார்ந்து அவங்க செய்யற மாதிரி செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அந்த மார்க்கம் இந்து மார்க்கத்துல வர்ற மாதிரி முஸ்லீம் மார்க்கத்திலையும் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு எனக்கு யாரும் வழி கொடுக்கவில்லை. இன்னொரு முக்கிய காரணத்தை உங்களிடம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் ஆலடி ரோட்டிலே நவா பள்ளிவாசலுக்கு எய்தாப்பில் தான் எலக்ட்ரிக் கடை வைத்திருக்கின்றேன். அதற்கு முன்புறத்திலே ஜங்ஷன் ரோடு என்று இருக்கிறது. அதுல நிறைய ஆஸ்பத்திரிகள் இருக்கிறது, டாக்டர்கள் இருக்கின்றார்கள். ஒரு நாள் இரவிலே ஒரு அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து போச்சு. அந்த நேரத்துல இந்த பள்ளிவாசல் வழியாக அவங்களை தூக்கிட்டு போய் அந்த ஆஸ்பத்திரியில சேர்த்து அவங்களை காப்பாற்றினது என்னுடைய கடமையாகிவிட்டது. அன்று இந்த பள்ளிவாசலில் எனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய வழியில் எங்களுக்கு அந்த உயிரை காப்பாற்ற வேண்டிய சக்தியை அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த பள்ளிவாசலிலே மனிதர்கள் போகக்கூடாது, வாகனங்கள் செல்லக்கூடாது அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருக்காங்க. ஆனால் இன்ன வரையிலும் அடைக்கல. ஆனால் நேற்று முந்தானதான் பள்ளிவாசலுக்கும் போறதுக்காக ஜங்ஷன் ரோட்ல வலிக்கிற இடத்துல ஒரு கேட்டு போட்டிருக்காங்க. இந்த கேட்டை வந்து இரவு பத்து மணி வரையிலும் திறந்து வைத்து இரவு பள்ளிகாப்பு பள்ளிவாசலுடைய பாதுகாப்பு கூட கூட்டிக் கொள்ளலாம். அந்த பத்து மணி வரையிலும் திறந்து வைத்தால் சில நன்மைகள் நடக்கின்ற நேரத்தில் அந்த குறுகிய வழியிலே வரலாம். ஒரு உயிருக்கு ஆபத்தாக போராடி கொண்டிருக்கிற ஒரு ஜீவனை காப்பாற்றுவதற்கு அந்த வழி பயன்படலாம். இதை தாங்கள் தெளிவுபடுத்தி எனது இனிய நண்பர்களுக்கும் சொல்லி, நான் கேட்ட அந்த பள்ளிவாசலில் தொழுவதற்கு நாங்கள் வரலாமா, ஒரு முஸ்லிமுடைய இடத்தை நாங்கள் தூக்கலாமா என்பதற்கு உங்கள் மதத்திலே வழி இருக்கிறதா என்று தயவோடு கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.
ஐயா அவர்கள் ஒரு கேள்விதான் கேட்கலான்னு சொன்னாலும் திடீர்னு ஒண்ணு அடிச்சிட்டாரு அவரு. ஒண்ணுக்குள்ளே மூணு கேள்வி அமைச்சு ஒரே கேள்வி மாதிரி கேட்டாரு. சரி, அவரு முதலாவது இறந்தவருடைய ஒரு பாடிய அவர் முதலாளி இதை இருபது வருஷம் வந்து அவரே சுமந்திருக்கிறார். சுமந்து கொண்டு போனேன், இப்ப அது மாதிரியா சுமக்கிறதுக்கு விடமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை ஒண்ணு சொன்னார். சுமக்கலாமான்னு கேட்டார். நல்லா சுமக்கலாம், யார் வேணாலும் சுமக்கலாம், யாருடைய உடலை யார் வேணாலும் சுமந்துட்டு போகலாம். சுமந்துட்டு போகலாங்கிறதுல அது கடமை. ஒரு மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. எந்த அளவுக்குன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டின ஒரு நெறியில யாருக்காகவும் யாரும் எந்திரிக்கவே கூடாதுங்க. நபிகள் நாயகம் காட்டின வழியில வந்து அவங்க கொண்டு வந்த மார்க்கத்துல அவங்க வந்தா கூட யாரும் எந்திரிக்க மாட்டாங்க. எந்திரிச்சு நீங்க மரியாதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் எந்திரிப்பாங்க. எதுக்கு எந்திரிப்பாங்கன்னு கேட்டா, இறந்து போன உடல் கொண்டு வரப்பட்டால் எந்திரிச்சிருவாங்க உடனே. அது அது நபிகள் நாயகத்துடைய வழக்கம். ஒரு தடவை அதே மாதிரி எழுந்து நிக்கிறாங்க. ஒரு ஒரு பிரேதம் கொண்டு வர்றாங்க, நபிகள் நாயகம் எழுந்து நிக்கிறாங்க. அப்ப கூட இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, அவர் வந்து யூதருடைய பிணம், அது அவர் முஸ்லீம் இல்ல, அங்க யூத சமுதாயம் தான் இருந்தது, யூதருடைய பிணம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, அந்த உடம்புலயும் ஒரு உசுறு தானே இருந்துச்சு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப இறந்து போன பாடியில போட்டுட்டு இப்படிலாம் ஒரு பாரபட்சம் காட்டுறதுங்கிறது Islam த்துல கிடையாது. நீங்க அழகா நீங்களே விரும்பி வந்தீங்கன்னா அழகா தூக்கலாம். இன்னும் சொல்ல போனா இந்த இறந்து போனவரை புதைக்கிறதுக்காக அந்த குழி வெட்டுவாங்க பாருங்க, குழி தோன்றது, அது முஸ்லீம் அல்லா சகோதர எத்தனை ஊர்கள்ல வந்து அது அவங்க தான் செய்யறாங்க. அது இறக்கி வாங்கி வைக்கிறதெல்லாம் கூட அவங்க செய்யறாங்க. அது அறியாமை. நான் இருபது வருஷத்துக்கு முந்தி நீங்க செஞ்சிருக்கிறீங்க, அதையே இப்பதான் இல்லைங்கும் போது இப்ப நமக்குள்ள ஒரு விரிசல்கள் ஏற்பட்டிருக்குங்கிற ஒரு அறிகுறி இதெல்லாம். அன்னைக்கு இருந்த மாதிரியான ஒரு நல்லுறவு நல்லிணக்கம் ரெண்டு சமுதாயங்களுக்கு மத்தியில குறைஞ்சு போச்சு என்பதற்கு அதை ஒரு ஆதாரமா எடுத்துக்கலாம். அதுல வந்து தப்பே கிடையாது. யாருடைய பாடியே ஒரு இந்து பாடியே கிடக்குது, நம்ம தான் போய் செய்யணும், அதை நாரி போயிரும் விட முடியுமா? மனிதன் பாடி விட முடியுமா? நம்ம எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு ஆகணும், அது கடமை. அது ரெண்டாவது, பள்ளிவாசல்ல போய் அவரு தொழுவுறதுக்கு ஆசைப்படுறாரு, அது இப்ப நாம போய் செய்யலாமா? நல்ல கேள்வி. அது அதுல ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். Islam த்தை பொறுத்த வரைக்கும் போலித்தனமான எந்த ஒரு வழிபாட்டையும் Islam ஒத்துக்கிறாரு. போலியா இருக்கக்கூடாது. உண்மையாகவே வழிபடுறதா இருந்தா வழிபடலாம், அதுல யாருக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. உண்மையான வழிபாடுனா என்ன அப்படின்னு சொன்னா, Islam சொல்லக்கூடிய அந்த கடவுள் கொள்கையை அப்படி நம்புனா அப்படி நம்புனா போய் வழிபடலாம். அது Islam த்துல சேர்றதுக்கு சடங்குலாம் ஒண்ணும் கிடையாது. நம்புறத எப்படி? Islam என்ன சொல்லுதுன்னா, அகில உலகத்துக்கும் இந்த ஒரு கடவுள் தான், இந்த மொத்த பூமியை ஒரு கடவுள் தான் படைச்சார், மொத்த வானத்தை ஒரு கடவுள் தான் படைச்சார், இருக்கிற அந்த ஒரு சூரியனை அந்த ஒரு கடவுள் தான் படைச்சார், சந்திரனை கடவுள் தான் படைச்சார், அந்த ஒரு சராசரங்கள் அம்புட்டையும் படைச்சது கடவுள் தான். அந்த ஒரு கடவுளை தான் வணங்க வேண்டும். இது இஸ்லாமிய கொள்கை. அதை தவிர மற்றதெல்லாம் நீங்க வணங்கிறாதீங்க. கடவுளை தவிர சூரியனை, சந்திரனை, உங்களை மாதிரி மனிதரை, நல்லவரை, கெட்டவரை, செத்தவரை, உசுரோட உள்ளவரை யாரையும் நீங்கள் வந்து வணங்கிறாதீங்க. கடவுளை மட்டுமே, ஒரு கடவுளை மட்டுமே வணங்குங்க. அந்த கடவுளுக்கு மனைவி இல்லை, அந்த கடவுளுக்கு மக்கள் இல்லை, அந்த கடவுளுக்கு தாய் தகப்பன் இல்லை, அந்த கடவுளுக்கு தேவை இல்லை, அந்த கடவுளுக்கு காணிக்கை இல்லை, அந்த கடவுளுக்கு நோய் இல்லை, அந்த கடவுளுக்கு முதுமை இல்லை, அந்த கடவுளுக்கு தூக்கம் இல்லை, அந்த கடவுளுக்கு பலவீனம் இல்லை, அந்த கடவுளுக்கு மரணம் இல்லை என்றெல்லாம் கடவுளை நம்புனா தான் அந்த கடவுளை வழிபட முடியும். அப்ப நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். நம்ம ஒரு ஃபார்மாலிட்டிக்காக செஞ்சோன்னு வைங்களேன், அது கடவுளை ஏத்துக்கிற மாட்டாரு. ஏன்பா நீ தான் கடவுளுக்கு மனைவி இருக்கலாம் நம்புற, கடவுளுக்கு சந்ததி இருக்கலாம்னு நினைக்கிற, ரெண்டு மூணு கடவுள் இருக்கலாம்னு நினைக்கிற, கடவுளுங்கிறவர் தூங்குவார்னு நினைக்கிற, அப்ப அதெல்லாம் இல்லைன்னு சொல்லும்போது நீ எப்படி வணங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அங்க வந்துருது. என்னன்னு கேட்டா அவர் வணங்க யார் தடுக்க முடியாது. நான் நம்புறேன்னு சொல்லிட்டு வந்து யாரும் தடுக்க முடியும்? அது முடியாது. கடவுள் நிலையிலிருந்து அதை எப்படி எடுத்துக்கொள்ளப்படும் கேட்டா, நம்பாமல் ஒன்றை செய்தால் அதை கடவுள் ஏத்துக்குவாரா? கடவுள் என்ன, நம்ம இஸ்லாமிய பள்ளிவாசல்வே நீங்க வணங்கணும்னு விரும்புறீங்க, நல்ல விருப்பம். அந்த கடவுள் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மனைவி, மக்கள், இணை, துணை, அண்ணன், தம்பி, தாய், தகப்பன் யாருமே எனக்கு கிடையாதுங்கிறார். கடவுள்னு அப்படிதான் இருக்கணும். அதையும் செஞ்சு விட்டு கடவுள் வந்து மனைவி இருக்கிறாருன்னு சொல்லி அல்ல கடவுள் வந்து ரெண்டு மூணு இருக்காருன்னு சொல்லி நம்பணும்னு சொன்னா முரண்பட்ட ரெண்டு நம்பிக்கை ஒரு இதயத்தில் இருக்க முடியாது. இது இருந்தா அது இருக்கக்கூடாது, அது இருந்தா இது இருக்கக்கூடாது. இப்ப கடவுள் ஒருத்தர்னு நான் நினைச்சுக்கிட்டு கடவுள் ஒருத்தர் ஒருத்தர் தான், இல்ல மூணு மூணு பேர் தான், அது சரியில்லை. ஏதாவது ஒண்ணு உறுதியா நம்ம நம்பணும். நம்ம நல்லிணக்கம்ங்கிற பேர்ல வந்துகிட்டு நம்ம கடவுளை ஏமாத்த போயிடக்கூடாது. நல்லிணக்கம்ங்கிற பேர்ல மனிதர்களுக்குள்ள நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போய்க்கலாம். நம்ம கடவுளை வழிபடுற நேரத்துல இப்ப உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், ஒரே ஒரு கடவுள் தான் அப்படின்னு நான் நம்புறேன்னு வைங்களேன், நான் போய் உங்களுக்குள்ள முருகரையும் உங்களுக்குள்ள விநாயகரையும் வணங்கினா நான் நடிக்கிறேன்னு தான் அர்த்தம். நான் உள்ளத்துல என்ன வச்சிருக்கிறேன், ஒரு கடவுள் தான் வேற கடவுள் இல்லைன்னு சொல்றேன். வெளியில வந்து நான் இப்படி செய்யறேன்னு சொன்னா நான் வணங்குறேன்னா நடிக்கிறேனா? என்னடா ஒரு கடவுள்னு உள்ளத்துல நம்புறேன், வெளியில வந்துகிட்டு ரெண்டு கடவுளை கும்பிடுறேன்னு கேள்வி வந்துருமா வராதா? இது எப்படி நடிப்போ? அதுவும் நடிப்பாயிடக்கூடாது. கடவுள் விஷயத்துல வந்து வணக்கத்தை உள்ளத்திலிருந்து நம்பினா செய்யுங்க, யார் வேணாலும் செய்யலாம். உள்ளத்துல அந்த கொள்கையில் நெசமா நம்பிக்கை இருந்தால் இவங்க ரெண்டு பேரும் கடவுள் தாண்டி நெசமா நம்புனா அதை விட்டுட்டு தான் அவர் செய்யணும். ஒரே ஒரு கடவுள் தான் உலகத்துக்குன்னு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இல்ல இல்ல நிறைய பேர் இருக்காங்கன்னு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. முரண்பட்ட இரண்டு விஷயங்கள் வந்து எந்த உள்ளத்திலும் இருக்க முடியாது. அது அறிவுக்கு ஏத்துக்கிறார். அந்த அடிப்படையில அவர் நெசமா நம்பினார்னு சொன்னா உலகத்துல எந்த சக்தியாலையும் அவங்க பள்ளிவாசல் யாரையும் தடுக்க முடியாது. நம்ம நம்பாம இருந்தோம்னு சொன்னா மனிதர்களுக்காக நீங்க சொல்லிக்கலாமே தவிர கடவுள் அதை அங்கீகரிக்க மாட்டார். எப்படிப்பா நீ தான் அவரை வேற நம்பிக்கை வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால ஏதாவது ஒண்ணு நம்ம உறுதியா இருக்கணும், நல்லது. இன்னொன்னு கேட்டீங்களா, அந்த கேட்ட விஷயம், பள்ளிவாசலுடைய கேட்ட ஒரு பாடியை தூக்கிட்டு போறதுக்கு தடையா இருந்தாங்கன்னு, அது ரொம்ப மனிதாபிமானமற்ற கொடுஞ்செயல். அப்படி செஞ்சிருந்தார்கள்னு சொன்னா ஒரு இறந்து போன ஒரு ஒருத்தரை இல்ல அந்த மாதிரி சாவ கிடக்கிற ஒருத்தரை தூக்கிட்டு போறதுக்கு ஒரு பள்ளிவாசல் பாதிக்கப்பட்டவரை பாருங்களேன், வியாதியால பாதிக்கப்பட்ட ஒருத்தரை கடத்தி அந்த வழியா கொண்டு போனா தான் சீக்கிரம் போய் சேர முடியும்னா அதை போய் ஒருத்தன் தடுத்தானா முஸ்லீமா இருக்க முடியாது. இஸ்லாமிய நம்பி
அதாவது அதுக்கு வழி விட்டாங்களாம், அதுக்கு வழி விட்டாங்க.
வழி விட்டாங்களா?
இப்போ ஆமா, இப்போ வந்து
அன்று வழி விட்டாங்க அந்த.
ஓ, வழி விட்டாங்கங்கிறிய.
ஆமா, அன்னைக்கு டாக்டர்கிட்ட காமிச்சு அவங்க நலம் அடைந்தார்கள்.
ஓ ஓ அப்படி சொன்னீங்களா?
மறுபடி இப்ப ஒரு சூழ்நிலையில கேட்கும்போது இப்ப கேட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க, போக முடியல.
சரி சரி.
அதனால அந்த வழியை என்றும் திறப்பதற்கு பள்ளிவாசலில் அனுபவம் அனுமதி வாங்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அதே இடத்துல கோயிலுக்கு பாதுகாப்பு வேணும் போது கேட்டை பூட்டிக்கலாம், அது தப்பு கிடையாது.
சரி,
அப்படி ஒரு அவசர கேஸ் வரும்போது ஒரு பத்து மணிக்கு வாட்ச்மேன் ஒருத்தரை வச்சு கதவை திறந்து விட்டு இந்த ஜங்ஷன் விட்டு வந்தா பல உயிர்களை காப்பாற்றலாம்.
அது செய்யறாங்க. அது அனுமதி கேட்டா செய்யறாங்களா?
ஆஹ் அதுதான் பூட்டி இருக்கு, பூட்டி இருக்கு அந்த டயத்துல, அதனால கேட்க முடியல.
ஏன்னாட்டா இன்னைக்கு வந்து சமூகம். சரி,
அதை நீங்க வந்து செய்ய சொல்லுங்க.
அதான் அதாவது என்னன்னு கேட்டாங்க, அன்னைக்கு அனுமதிச்சு இருந்தாங்கன்னு சொன்னா இன்னைக்கு பூட்டுறாங்கன்னா அவங்க கெட்ட நோக்கம் சொல்ல முடியாது. அன்னைக்கு அனுமதிச்சவங்க இன்னைக்கு பூட்டுறாங்கன்னா அதுல ஒரு காரண காரியத்தை விசாரிக்கணும். சமூக விரோதிகள் நுழைஞ்சி என்னத்தையா உன்னோட ஒண்ணு பண்ணி வேற மாதிரி தப்பான காரியங்களுக்கு யூஸ் பண்ணி அப்படி எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பயந்தாங்கன்னு சொன்னா அதுக்காக பூட்டி வச்சா தப்பு இல்லை. ஆனா கேட்கும் போது அவங்க அதை பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா ஓகே தான், அதை செஞ்சுக்கலாம்.
அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. அதே மாதிரி இந்து மார்க்கத்துல சார், நாங்க தீபாவளின்னு கொண்டாடுறோம்ல, வெடிப்பட்டாசு வச்சு கொளுத்துறோம், அது ஒரு சந்தோஷமா செய்யறோம். அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ்ல அவங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தேர்கள் போகும்போது அந்த வெடியை கொளுத்துறாங்க. ஆனா முஸ்லீம்ல ரம்ஜான் பக்ரீத்துக்கு வெடி கொளுத்துறது இல்ல. ஆனா முஸ்லீம் தாய்மார்களும் முஸ்லீம் நண்பர்களும் எங்கள் தீபாவளியிலே கலந்து கொண்டு நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா அவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்குறாங்க. அப்ப எங்களுடைய இந்து கலாச்சாரத்துல அவங்க கொண்டாடுறாங்க, அதை நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
சரி சரி
தயவு கூர்ந்து உங்கள் ரம்ஜான் பள்ளியிலையும் இது மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு நீங்க அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது உங்கள் Quran சட்டத்தில் இருந்தால் செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சரி. அதாவதுங்க.
ஒரு சின்ன ஒரு